Thaiveedu, November இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. லாஸ்லோ கிராஸ்னாஹோர்கை, ஹங்கேரியின் உரைநடை சிற்பிக்கு நோபல் பரிசு. எழுதி வாசிப்பவர் அருள்கார்க்கி. நமது சமகால இலக்கிய உலகில் ஆழமான தத்துவார்த்த மற்றும் தனித்துவமான எழுத்து நடையால் உலகை உலுக்கியவர் ஹங்கேரிய எழுத்தாளர் லாஸ்லோ கிராஸ்னாஹோர்கை. சமீபத்தில் அவருக்கு இவ்வாண்டுக்கான இலக்கியத்திற்கான நோபல் பரிசு அறிவிக்கப்பட்டதன் மூலம் அவரது பேரழிவு கால தரிசனம் கொண்ட படைப்புகள் மீண்டும் உலக கவனத்தை பெற்றுள்ளன. லாஸ்லோ கிராஸ்னாஹோர்கை சமகால இலக்கிய உலகில் ஒரு சவாலான தவிர்க்க முடியாத குரலாக ஒலிக்கின்றார். அவரது படைப்புகள் வெறும் கதை சொல்லல் அல்ல, அவை மனிதனின் வீழ்ச்சி, நம்பிக்கையின் சிதைவு மற்றும் உலகின் மீதான விரக்தி ஆகியவற்றை பற்றிய ஆழமான தத்துவார்த்த சித்திரங்கள் ஆகும். இவரது ஒட்டுமொத்த படைப்புகளையும் ஆராயும் போது அவை கவித்துவமான அபோகாலிப்ஸ் என்ற ஒற்றை புள்ளியை நோக்கி நகர்வதை காணலாம். சட்டத்திலிருந்து இலக்கியத்திற்கு ஒரு பயணம். லாஸ்லோ ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி ஐந்தாம் திகதி ஹங்கேரியின் ஜூலா நகரில் பிறந்தார். இவரது தந்தை ஒரு வழக்கறிஞர், தாய் ஒரு நிர்வாகி. ஆரம்பத்தில் சட்டம் பயின்ற கிராஸ்னாஹோர்கை விரைவிலேயே தன் ஆர்வத்தை இலக்கியத்தின் பக்கம் திருப்பினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று வரை புடாபெஸ்டில் உள்ள எல்டி பல்கலைக்கழகத்தில் ஹங்கேரிய மொழி மற்றும் இலக்கியத்தில் பட்டம் பெற்றார். சட்ட விதிகளை பயின்றபோது கிடைத்த ஒழுங்கமைக்கப்பட்ட சிந்தனை பின்னர் அவரது எழுத்துக்களில், குறிப்பாக நீண்ட கிட்டத்தட்ட முடிவில்லாத வாக்கிய அமைப்புகளில் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தியது. ஒரு நேர்காணலில் முற்றுப்புள்ளி என்பது வாக்கியங்களுக்கு இடையே உள்ள ஒரு செயற்கை எல்லை என்று அவர் கூறியது அவரது நடையின் தனித்தன்மையை உணர்த்துகிறது. யதார்த்தத்தின் இருண்ட சித்திரம். கிராஸ்னாஹோர்கையின் இலக்கிய பயணம் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டில் ஒரு முழுநேர இலக்கிய எழுத்தாளராக தொடங்கியது. அவரது படைப்புகள் மனித இருப்பு, நம்பிக்கையின் இழப்பு, தனிமை மற்றும் சமூகத்தின் சிதைவு போன்ற சிக்கலான கருப்பொருள்களை மையமாக கொண்டவை. கிராஸ்னாஹோர்கையின் எழுத்தின் தனிச்சிறப்பு நீண்ட, கிட்டத்தட்ட முடிவில்லாத உரைநடை வாக்கியங்களாகும். இது வாசிப்பவருக்கு ஒரு சவாலை முன்வைத்தாலும் அவரது அந்த கலை படைப்பின் அடிப்படை அம்சமாகின்றது.
தொடர்ச்சியான பிரக்ஞை. ஒரு முற்றுப்புள்ளி கூட இல்லாமல் பக்கங்கள் நீளும் அவரது வாக்கியங்கள் கதாபாத்திரங்களின் குழப்பமான சிந்தனை ஓட்டத்தையும் அச்சத்தையும் பிரக்ஞையின் தொடர் ஓட்டத்தையும் முழுமையாக பிரதிபலிக்கின்றன. மூச்சு திணறல் தரும் சூழ்நிலை. இந்த வாக்கிய அமைப்பு வாசகர்களை கதையின் இருண்ட சூழலுக்குள் இழுத்து செல்கிறது. வாக்கியத்தின் முடிவை தேடும் வாசகனைப் போல கதையில் வரும் கதாபாத்திரங்களும் தங்கள் வாழ்க்கையின் விளிம்பை தேடிக் கொண்டிருக்கின்றனர். இது வாசகருக்கும் கதை மாந்தருக்கும் இடையே ஒரு ஆழ்ந்த உளவியல் தொடர்பை உருவாக்குகின்றது. காலத்தின் சிதைவு. நீண்ட வாக்கியங்கள் நேரத்தின் நீட்சியை உணர்த்துகின்றன. கதை மெதுவாக நகர்வது போன்ற உணர்வை அளித்து கதையில் வரும் நிகழ்வுகள் ஒரு முடிவற்ற வட்டத்திற்குள் சுழல்வதைப் போல தோற்றமளிக்கின்றன. கிராஸ்னாஹோர்கை முற்றுப்புள்ளி ஒரு செயற்கை எல்லை என்று கருதுவது தனது நடையை அவர் எவ்வளவு உன்னிப்பாக கையாள்கிறார் என்பதற்கு சான்று. நம்பிக்கையின் சிதைவு மற்றும் காருண்யம். கிராஸ்னாஹோர்கை தனது நாவல்களில் மீண்டும் மீண்டும் பேசும் கருப்பொருட்கள் சமகால சமூகத்தின் ஆழமான நோய்களை பிரதிபலிக்கின்றன. அதேபோன்று நம்பிக்கையின் சிதைவு. சாத்தான் டாங்கோ என்ற நாவல் ஒரு கூட்டுறவு பண்ணையின் சிதைவையும் அங்குள்ள மக்கள் தங்கள் நம்பிக்கைகளை சூறையாடும் ஒரு மீட்பருக்காக எப்படி ஏமாற்றத்துடன் காத்திருக்கின்றார்கள் என்பதை சித்தரிக்கின்றது. இங்குள்ள மனிதர்கள் இலக்கற்று அலைகின்றனர். அவர்களது வாழ்க்கை நம்பிக்கையின் அழிவுக்கு பிந்தைய வெறுமையை குறிக்கிறது. ஆளுமை சிதைவு மற்றும் வெறி. த மெலன்கலி ஆஃப் ரெசிஸ்டன்ஸ். இந்த நாவலில் ஒரு மர்மமான சர்க்கஸ் வருகையும் திமிங்கலத்தின் உடலும் நகரத்தில் ஒருவித வெறியையும் குழப்பத்தையும் விதைக்கின்றன. குழப்பம் மற்றும் வன்முறையின் மையத்தில் உள்ள அப்பாவி கதாபாத்திரங்களின் வாயிலாக சமூகத்தின் ஆளுமை சிதைவை காட்டுகின்றார். கலையின் அழியாத சக்தி. சீபாயோ தேர் பிலோ. அவரது படைப்புகள் அனைத்தும் இருண்டவை என்றாலும் கிராஸ்னாஹோர்கை இறுதியாக கலையின் காருண்யத்தையும் அதன் அழியாத மதிப்பையும் உறுதிப்படுத்துகின்றார். இந்த படைப்பு கலைஞர்கள் தங்கள் கலையின் மூலம் ஆன்மீகத்தையும் அழகையும் எவ்வாறு நாடுகிறார்கள் என்பதை காட்டுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நோபல் விருதுக்கான அவரது மேற்கோள் பேரழிவு கால பயங்கரத்தின் நடுவிலும் கலையின் வலிமையை மீண்டும் உறுதிப்படுத்தும் என்று அவரது அந்த கருப்பொருளை மையப்படுத்தியே அமைந்திருக்கின்றது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு சாத்தான் டோங்கோ வெளிவந்தது. இது முதல் நாவல். அதே போன்று எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு த மெலன்கலி ஆஃப் ரெசிஸ்டன்ஸ் என்ற அந்த புகழ்பெற்ற நாவல் வெளிவந்தது. அதே போன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு வார் அண்ட் வார் என்ற நாவல் வெளிவந்தது. இது ஒரு எழுத்தாளரின் உலகை சுற்றும் பயணம் மற்றும் அவர் தான் எழுதும் கையெழுத்து பிரதியை இணையத்தில் பதிவேற்ற முயல்வது போன்ற விடயங்களை அடிப்படையாக கொண்டது. அதே போன்று இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு சியோபோதேர் பிலோ என்ற படைப்பு வெளிவந்தது. இது கலைஞர்கள், ஆன்மீகம் மற்றும் கலையின் அழியாத வலிமை பற்றி பேசும் ஒரு சிறுகதை தொகுப்பாகும். பேலாட்டார் உடனான கூட்டுப்பணி, அதாவது காட்சியின் வலிமை. லாஸ்லோ கிராஸ்னாஹோர்கை மற்றும் திரைப்பட இயக்குனர் பேலா டார் இடையேயான கலை கூட்டுப்பணி அவரது இலக்கிய படைப்புகளின் உலகளாவிய தாக்கத்தை அதிகப்படுத்தியது. கிராஸ்னாஹோர்கையின் சாத்தான் டாங்கோ மற்றும் the Melancholy of the Resistance ஆகிய நாவல்கள் பேலாட்டரால் திரைப்படங்களாக எடுக்கப்பட்டன. டாரின் படங்கள் பொதுவாக நீண்ட ஷாட்களை கொண்டிருப்பதும் கிராஸ்னாஹோர்கையின் உரைநடைகள் நீண்ட வாக்கியங்களை கொண்டிருப்பதும் ஒரே மாதிரியான கலை அணுகுமுறையை காட்டுகின்றன. இருவரும் உலகில் சிதைந்த அழகற்ற அம்சங்களை ஆழ்ந்த கவித்துவத்துடன் காட்டினர். இவரது புனைவுகள் யதார்த்தத்தின் உச்சகட்ட இருண்ட பக்கங்களை ஆழ்ந்த கவித்துவ நடையுடன் கலந்து தருகின்றன. அதனால்தான் இலக்கிய விமர்சகர்கள் அவரை அப்போகாலிப்ஸின், அதாவது பேரழிவின் சமகால மாஸ்டர் என்று அழைக்கின்றார்கள். இலக்கிய உலகின் உச்சம். கிராஸ்னஹோர்கையின் தனித்துவமான பங்களிப்பு உலகளவில் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. கோசூத் பரிசு என்று சொல்லப்படக்கூடிய ஹங்கேரியின் மிக உயர்ந்த தேசிய விருது இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு அவருக்கு கிடைத்தது. மேன் புக்கர் பரிசு இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்ட இவரது மொத்த பணிகளுக்காகவும் வழங்கப்பட்டது இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு. அதே போன்று இலக்கியத்திற்கான நோபல் பரிசு பேரழிவு கால பயங்கரத்தின் நடுவிலும் கலையின் வலிமையை மீண்டும் உறுதிப்படுத்தும் அவரது கட்டாயமான மற்றும் தொலைநோக்குடைய ஒட்டுமொத்த படைப்புகளுக்காக இந்த உயரிய விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. லாஸ்லோ கிராஸ்னாஹோர்கை ஒரு சாதாரண பொழுதுபோக்கு எழுத்தாளர் அல்ல. அவரது புத்தகங்கள் வாசகர்களுக்கு சவாலானவை, ஆழ்ந்த கவனம் தேவைப்படுபவை. எனினும் ஒரு முறை அவரது உரைநடைக்குள் நுழைந்து விட்டால் இலக்கிய உலகத்தின் மிக முக்கியமான அசைக்க முடியாத ஒரு சக்தியை நாம் கண்டுகொள்ளலாம். அவரது எழுத்து மனித சமூகத்தின் சிதைவுக்கு மத்தியில் கலையின் மீதான நம்பிக்கையையும் அதன் நீடித்த வலிமையையும் மீண்டும் மீண்டும் நிலைநிறுத்துகிறது. லாஸ்லோ கிராஸ்னாஹோர்கை வாசகனை மகிழ்விப்பதை விட சிந்திக்க வைப்பதையே தனது பிரதான கடமையாக கொண்டவர். அவரது படைப்புகளை வாசிப்பது எளிதல்ல, அது ஒரு சவாலான அனுபவம். ஆனால் அந்த சவாலை ஏற்றுக்கொள்பவர்களுக்கு அவரது படைப்புகள் மனிதனின் நிஜமான இருப்பு, சமுதாயத்தின் தோல்வி மற்றும் ஆன்மீகத்தின் தேடல் ஆகியவற்றை ஆழமாக புரிந்து கொள்ள ஒரு தனித்துவமான வாய்ப்பை வழங்குகின்றது. அவரது எழுத்துலகம் ஒரு இருண்ட கண்ணாடி போன்றது. அது யதார்த்தத்தை அப்படியே பிரதிபலிப்பதில்லை, மாறாக அதில் ஒளிந்துள்ள அபாயகரமான உண்மைகளை உருப்பெருக்கி காட்டுகின்றது. தனது படைப்புகள் மூலம் கிராஸ்னாஹோர்கை ஹங்கேரிய இலக்கியத்தின் எல்லைகளை விரிவுபடுத்தி உலக இலக்கியத்தின் தவிர்க்க முடியாத தத்துவ குரலாக நிலை பெற்றுவிட்டார். நன்றி.